இதில் வந்து மிளகுலிருந்து நிலக்கடலை வரைக்கும் உள்ள தானியம் எந்த சைஸ் இருக்கோ எல்லாம் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா சோளம் பார்த்தீங்களா எவ்வளோ வாசல் இருக்குது, மயில் பொறுக்காது. வணக்கங்க, நான் சித்தநாயகம்பாளத்தில் குடியிருக்கிறேங்க. சித்தநாயகம்பாளத்தில் தான் விவசாயம் பண்ணியிருக்கிறேன். பூமி ஆறு ஏக்கரா இருக்குது. மக்காசோளம் போடுவோம், மற்ற தானியங்களும் போடுவோம். இது பாப்பம்பட்டியில் கர்டாவில் வாங்கிட்டு வந்தோங்க மிஷினு. வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு. எட்டாயிரம் ரூபா சில்லறைக்கு வாங்கிட்டு வந்தோம். இதில் வந்து மிளகுலிருந்து நிலக்கடலை வரைக்கும் உள்ள தானியம் எந்த சைஸ் இருக்கோ எல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கு தான் அதுக்கு வந்து இதை கழட்டி பார்த்தோம்னா இதில் சலடை மாற்றிக்கலாங்க அந்த தானியத்துக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் டிஸ்டன்ஸ் எச்சு கம்மியாக வேணும்னாலும் இந்த ஸ்க்ரூ லூஸ் பண்ணால் இது மூவ் ஆகிக்கும். அப்போ மாற்றி போட்டுக்கலாம். ஆமாம், அப்படியே இப்படி தள்ளிட்டு போனோம்னா கரெக்டாக விழுகும் சோளம். இப்படி தள்ளிட்டு போனோம்னா கரெக்டாக சோளம் போட்டாலும் எது போட்டாலும் கரெக்டாக விழுகும். மற்றபடி சோ சோளம் எந்த தானியம் போட்டாலும் இதை ஓப்பன் பண்ணால் போட்டுக்கலாங்க. நாங்கள் இந்த ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், நல்லா இருக்குது. கரெக்டாக விழுகு சோளம். ஆள் நட்டுறதை விட அக்யூரேட்டாக விழுகு சோளம். பத் பத்து இன்ச்சுக்கு ஒரு சோளம்னா பத்து இன்ச்சுக்கு ஒரு சோளம் கரெக்டாக விழுகு. பன்னெண்டு இன்ச்சுக்கு வேணும்னாலும் வச்சுக்கலாம். கரெக்டாக ஆள் நட்டுறதும் கூட ஒரு ஒரு முழத்துக்கு கொண்டு போட்டு போயிடுவாங்க, பக்கமாக போட்டுருவாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் வரும். இது அந்த பிரச்சனை வராது, கரெக்டாக விழுகும். நாங்கள் போன வருஷம் போட்டிருந்தோம், நல்லா விழுந்து சோளம் கரெக்டாக விழுந்து, ஒரு சோளம் கூட பாக்கி இல்லை. இந்த வருஷம் போட்டிருக்கிறேன், ஆனால் இன்னும் முளைக்கல. ஏன்னா இப்போ தான் மழை பெஞ்சிருக்குது. முந்தா நாள் தான் சோளம் போட்டிருக்கிறோம். இன்னும் ரெண்டு நாள் போனால் தான் அது எப்படி முளைக்குதுங்கிறது தெரியும். போன வருஷம் நல்லா முளைச்சதுண்ணா. இப்போ வந்துங்க மக்காசோளம் நட போடுறதுன்னா ஒரு ஏக்கராவுக்கு அஞ்சு ஆள் பிடிக்கும். இப்போத்த சம்பளத்துப்படி பார்த்தா ஐநாங்க இருபது ரெண்டாயிரம் ரூபாய் ஆகுது ஒரு ஏக்கரா சோளம் நட்டுறதுக்கு. இது வந்து ஒரே ஆள் ரெண்டு ஏக்கரா ஓட்டலாம் ஒரு நாளைக்கு. நாம் ஆள் நடக்கிறத பொறுத்து தான் இது ஒர்க் ஆகுது. ஒரு ஆள் ரெண்டு ஏக்கரா ஓட்டலாம். அது காலையில் பிடிச்சி சா காலையில் ஆறு டு சாயங்காலம் ஆறு வரைக்கும் ஓட்டினோம்னா ரெண்டு ஏக்கரா ஓட்டலாம். ரெண்டு ஏக்கரா ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா கூலி கொடுத்தாலும் இரநூத்தம்பது ரூபாயில நடவு போட்டுறோம் ஒரு ஏக்கராவுக்கு. அது வந்து அஞ்சு ஆள் பிடிக்குது, ஐநாங்க இருபது ரெண்டாயிரம் ரூபாய் ஆகுது. இப்போது அஞ்சு ஏக்கரா நடவு போட்ட மக்காசோளம் நட்டுறோம் அப்படின்னா ஐ ரெண்டு பத்தாயிரம் ரூபாய் ஆச்சு ஆள் விட்டு நடவு போட்டோம். இந்த மிஷினோட ரேட்டு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. அஞ்சு ஏக்கரா நடவு ஓடுற காசு கொடுத்தா மிஷின் வாங்கிக்கலாம். அப்போ நம்ம லைஃப் பூரா வச்சுக்கலாம். அஞ்சு ஏக்கரா நடவு ஓட்டுற ஓட்ட போடுற காசுக்கே நம்ம மிஷின் வாங்கிக்கிறோம். அப்புறம் லைஃப் ஃபுல்லாக வச்சுக்கலாம். இது உங்களுக்கு காசு மிச்சமாகுது. பாருங்க, இதில் கரெக்டாக இந்த தாரையாக இருக்குது இல்லைங்க, இதிலெல்லாம் கரெக்டாக சோளம் விழுகு. இங்கே ஒரு சோளம், இங்கே ஒரு சோளம், இங்கே ஒரு சோளம், கரெக்டாக முக்கால் அடிக்கு ஒன்று கரெக்டாக விழுகும். எந்த சோளமுமே படுவாசி ஆகாது. நல்லா ஆழமாக நட்டிரு, மயில் பொறுக்காது.
பார்த்தீங்களா? போட்டுக்கிறோம் பாருங்க, சோளம் பாரு உள்ளே கிடக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ வாசல் கிடக்குது சோளம் பாருங்க. அது ஆழமாக நட்டதுனால மயில் பொறுக்காதுங்க. பார்த்தீங்களா சோளம் பார்த்தீங்களா எவ்வளோ வாசல் இருக்குது, மயில் பொறுக்காது. ஆள் நட்டுனா மேலே ஆள் நட்டிடுவாங்க, மயிலெல்லாம் பொறுக்கி எஞ்சிரு. பாருங்க டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு சோளம் விழுந்துருக்குது, கரெக்டாக விழுகு. அப்புறம் வந்துங்க முடிஞ்ச அளவு களைக்கொல்லி அடிக்காமல் இருக்கிறது தான் நல்லதுங்க. இந்த வீடர் மிஷினுகள்லாம் இருக்குல்லங்க, அதை வாங்கி காடு களை எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஈல்டு நல்லா இருக்குது. களைக்கொல்லி அடிச்சோம்னா என்ன பண்ணி ஈல்டு குறையுது. நாம் வந்து ஆள் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறதுக்காக களைக்கொல்லி வாங்கி யூஸ் பண்ணுறோம், அது வந்து ஈல்டு நம்மளுக்கு குறையுது. மழை இல்லைன்னா காஞ்சே போயிடுது சுத்தமாக. அதனால் வீடர் மாதிரி வாங்கி களை வெட்டிக்கிட்டோம்னா காடு சுத்தமாக இருக்குது, பயிருக்கு நல்ல சுகமாக இருக்குது. ஃபேரை பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா இந்த நம்பர் கான் கான்டாக்ட் பண்ணுங்கள், சொல்கிறேன். நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, triple eight three double eight three நானூறு. இந்த நம்பரை கூப்பிட்டு என்ன டவுட் இருந்தாலும் கேட்டுக்கலாம். வணக்கம்.